ஆ
நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி.
நான் 3 பேர் நினைக்கிறேன். ஓ வேண்டாப்பா.
சைவம்
எப்படி போகுது பிசினஸ் எல்லாம்? பரவாயில்ல.
400, 450.
போற லெவலோடக்க நாளைக்கு முட்டையை வேற முக்கிய வேற வேற லெவலோடக்க என்ன வந்துட்டு ஒரு வேற முதலாளி கூட்டாளி யார்?
உண்மையிலே எப்பயாச்சும் சாப்பிட்றத நான்
வீட்டுல அந்த ஃபங்க்ஷன் ஒன்று குழச்சி போட்டு சாப்பிடுவோம். அதே மாதிரி அனைவருக்கும் வணக்கம். நான் விதுசன், நீங்கள் கயந்தன்.
நான் ஜெயராம். நான் கயந்தன். ஏன் அதை வேண்டாம் இருப்பா சொல்ற மாதிரி கிடக்கு.
அது ஆக்கலாம் நிறைய பேர் கரெக்டாக கடையில் இல்லை அவங்க பக்கத்துல. எப்போ ஆக்களை பார்க்க பார்க்க கொஞ்சம் பக்கம் பேர் தான்.
ம்
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா சொன்னா கயந்தன் எங்கே நிற்கிறோம்?
குழம்புல.
கொழும்புல. இன்னைக்கு வந்துட்டு பருத்தித்துறை டவுன் நினைக்கிறோம். என்ன இன்றைக்கு வந்துட்டு பருத்தித்துறை டவுன் நினைக்கிறேன்.
ம்
மெயின் பார்த்தீங்கன்னு சொன்னா
கனடால அப்புறம் நான் வந்தபடியே எனக்கு ஒரு விருந்து ஒன்று வைக்க போறாங்க எல்லாம் சேர்ந்து.
ஓ இவருக்கு நல்ல சின்ன மோகன் தான் விருந்து வைக்கிறாங்க. ஓகே, இன்றைக்கு நாங்கள் வந்துட்டு ஃப்ரீயாக நாங்கள் எல்லாருமே இன்றைக்கு ஆளு வந்து வேலையை போய் இப்போ இன்றைக்கு ஒரு புதுசாக வந்துட்டு ஒரு கடை வந்து திறந்துருக்கணும். காயந்தனா
ஓ அது வந்து பிரிசன் தான் கடை திறக்க போகிறேன்.
சரி, கடை நான் திறக்கல, கடை வந்து சாப்பாடு கடை ஒன்று திறந்துருக்கணும் டவுனுக்குள்ள. அதாவது வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷன் ரோட்டு எங்கால எங்களை வந்துட்டு ஜெட்டிக்கு போகிற ரோடுன்னு சொன்னால் அந்த ரோட்டில் வந்துட்டு முதலாவதாக கிடக்கிறது வந்துட்டு சாப்பாடு கடை.
ம் ம் ம்
அந்த சாப்பாடு கடைக்கு தான் வந்து நிற்கிறோம். மெயின் பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்றைக்கி வந்துட்டு சாப்பிட்டு ஒரு வீடியோ அனுப்ப பண்ணேன் நினைக்கிறேன்.
இப்படி சொல்லித்தான் கூட்டிக் கொண்டு வந்தவர்.
ஓ சாப்பாடுன்னு சொன்னோடனே பார்த்துட்டேன் எல்லாரும் தமிழ்
பாத்தீங்களா, வீடியோட சொல்றேன், சாப்பாட்டுக்கான தான் வந்த மாதிரி.
இல்ல சாப்பாடு கடையில சாப்பாடு ஒன்று வந்துட்டீங்க இல்ல.
பாத்தீங்களா?
நமக்கு காய்ச்சி நான் பேருவோம். இன்றைக்கு ஃபுல்லா சாப்பிடவும் இல்லை. ஜெயராமன் காலம் இருந்து சாப்பிட்டேன், நானே சாப்பிடல.
நான் கொஞ்சம் நான் சூப்பரா சாப்பிடுவேன்.
ஓ ஏன்டா சாப்பாடு கடையில் சாப்பிடணும் இல்லை வடிவா கடையை முந்திரி முந்திரி கொண்டு.
நான் தொடர்ச்சியா கடையை பார்ப்பேன். அவசரம் விழுத்துட்டு வந்து நீ விழுத்தானே.
ஓகே, இப்போ நாங்கள் வந்து ஜெயராம் சாப்பிட்றாங்க ஒரு பாட்டோட ஆரம்பிக்கிறோம். நீங்க சொன்னீங்களா நான் பாடுவோம்.
ஏன் தம்பி நான் அப்படிதான் சொல்றேன் இல்லை, நான் விரதம் நான்.
ஓகே, இப்போ நீங்கள் வந்துட்டு தொடர்ந்து வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு சாப்பாடு கடையில் போய் சாப்பிட்டு ஒரு வீடியோ வந்துட்டு மேக் பண்ணுவோம். இப்போ நாங்கள் ஃபஸ்ட்டுக்கு வந்துட்டு அந்த சாப்பாடு கடையை பார்ப்போம்.
ஆ சரி,
சாப்பாடு கடை போவோம். அதுக்கு முன்னே சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
அதில் இருக்கிற வெள்ளனை தட்டுனீங்கன்னு சொன்னா
நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ அவங்க நாங்கள் கடையை பார்க்கலாம். இந்த கடைக்கு தான் வந்துட்டு நாங்கள் வந்து நிற்க. என்ன பேர் அந்த கடைக்கு?
என்ன ஷாம் ஷாம் ஹோட்டல்
சாம் ஷாம் ஹோட்டல். எல்லா வகையான சாப்பாடும் இருக்கு. அப்படி எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பருத்தித்துறை டவுன் வந்துட்டு அங்கே இருக்குது.
முதல்ல சொன்னீங்க நீங்க.
இல்லை இல்லை, பருத்தித்துறை டவுனுக்கு சொன்னால் இடம் காட்டுறேன், இடம் காட்டுறேன்.
பின் ரோடுன்னு சொன்னா
ஓ பருத்தித்துறை பின் ரோட்டில் வந்துட்டு அப்படியே எங்கால போட்டு பார்த்தீங்கன்னா சொன்னால் எங்கால வந்துட்டு அப்படியே போலீஸ் ஸ்டேஷன் ரோட்டுக்கு போகும். அப்படி அங்கால வந்துட்டு ஜெட்டி கடற்கரை இருக்கு என்ன. ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு இந்த கடைக்குள்ளே போய் சாப்பிடுவோம். என்ன வாங்க முன்னுக்கு.
சரி வாங்க.
நீங்கள் போன போய் சாப்பிடாதான் நான் வருவேன்.
சாப்பிடாதீங்க.
ஓ வாங்க உள்ள வாங்க.
என்ன இதரை பக்கம் காட்டுங்க.
நான் இவரை காட்டுறேன்.
மெக்கானிக் பாக்ஸா
சூப்பர்
தூங்க தூங்க எங்க பஸ்
நான் சளி தான்.
முன்சில் தூக்க சொல்றீங்களே. சரியா வாங்க, நாங்கள் உள்ள போவோம். புறா வாங்க அண்ணா. ஓகே, இந்த கடைக்கு வந்துட்டு இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். பார்த்தீங்கன்னா சொன்னால் சாம் சாம் ஹோட்டல். இதில் வந்துட்டு எல்லா வகையான சாப்பாடும், மீன் சாப்பாடு, பொட்டி பிரியாணி, மதிய உணவு அனைத்தும் இங்கே கிடைக்கும். புட்டு, கொத்து, டொல்பின் கொத்து, மிக்ஸ் ரைஸ் எல்லாமே இருக்கு.
என்ன தனியாக கேச்சு கொண்டு வர மாதிரி பாருங்க.
இதை பார்த்து நான் அண்ணா அண்ணா அப்பம் சொல்கிறீங்களே, ஒரு அப்பம் சுட்டு காட்டுவீங்களே.
அப்போ சுட்டு அதான் சொல்கிறேன். பிறகு காட்டுறேன் பாருங்க.
இதில் வந்துட்டு பாருங்க, ஒவ்வொரு வகையான சட்டிலையும் வந்துட்டு அப்பம் சுட்டு பண்ணிக்கிறேன்.
திரட்டை காட்டுறாரு.
இங்கே மேலே பாருங்க அப்பத்தை. அண்ணா ஒரு வித்தியாசமான முறையில் வந்து பக்பக்கன்னு வந்துட்டு செய்வார் அண்ணா. முட்டை அப்பத்துலேருந்து எல்லாம் கிடக்கு போல. என்ன எத்தனை நாள் நான் கடை திறந்து? எத்தனை நாள்?
ஒரு மாசம் இருக்கு, 20 நாள்.
நாளா நாங்கள் சாப்பிட்டாங்க ஃபஸ்ட் என்ன இங்கே வந்து கடையில். இங்கே பாருங்க என்ன மாதிரி எடுக்க போகிறேன் நாங்கள். ஏறமுண்ணா இப்படி வேலையை சேர்த்து சேருவோம் ரெண்டு பேரும்.
ஓ அதுக்கு என்ன நாளே இருந்து கேட்க போ என்ன எடுத்தாரு பார்த்தீங்க.
அதுதான் அணிஞ்சு வேற அப்பத்து அப்பத்தை பாருங்க வேற லெவலில்.
அங்க அங்க விளையாட்டு
அண்ணா பக்கண்டு ரகசியம் அங்கே ஒழிச்சு செய்கிறாரே.
நீங்க அதை பார்க்கல. நீங்க விளையாட்டு ரகசிய விளையாட்டு
இங்கே வாங்க, ரகசிய விளையாட்டு விளையாட பாருங்க. அண்ணா ஒரு ஊற்றி வைங்க அண்ணா. அப்பத்தை பார்ப்போமாக்கா. பாருங்க, இங்கே காட்டுங்க அண்ணா. ரைட். ஓ ரெண்டு தாண்டாப்பா.
கை வந்த கடை
அப்படி மேலே வைக்கிறேன் அண்ணா. முட்டை அப்பம் என்ன விலை அண்ணா?
இடியாப்பம் 120 ரூபா.
120 ரூபா. இப்போ மெட்டப்பம்?
மத்தப்பம் 30 ரூபா. சில நேரம் பாலப்பம் 30 ரூபா.
ஆ பாலப்பம் எல்லாமே இருக்கு என்ன. ஓகே உள்ளே போங்க என்ன. இப்போ இங்கால வந்துட்டு கொத்து போடுறேன். இங்கே இதில் வந்துட்டு கொத்துலேருந்து எல்லாமே இருக்குது, கறிகள்ல இருந்து எல்லாமே இருக்குது. ஓகே, இப்போ நாங்கள் உள்ளே போவோமே. இங்கே இதில் வந்துட்டு இது வந்து ரஜ்ஜி ரோல், பீஃபும் இருக்குது, சிக்கனும் இருக்குது.
இது ரச்சி ரோல்,
இங்கால வந்துட்டு கிழங்கு ரொட்டி, அப்படி இங்கால வந்து ரொட்டிகள் இருக்குது. ஏண்ணா
இறால்
ஓ இங்கே வாங்க. இதில் வந்துட்டு டபுள் ஐட்டங்கள் இருக்குது. இங்கே பாருங்க, இறால் டபுள் இருக்குது. அப்புறம் வந்துட்டு கனவா டபுள், இங்கால வந்து சிக்கன் டபுள், பீஃப்.
ரச்சியா
இது வந்துட்டு பீஃப் நினைக்கிறேன். சிக்கன், இது சிக்கன். இங்காலே வந்து சிக்கன் இருக்கு. இதுதான் பீஃப். என்ன மகன் நாடுமே இருக்கு. ஆடு ஆடு ஓடிட்டாங்க.
ஆடு ஓடிச்சு கட்டுல இருந்து அது.
ஆ ஆ இது வந்து கனவா தான் எல்லாம் போட்டு மேலே வச்சு.
ஓ இது என்ன இது எல்லாம் கொண்டு தானே.
இது வந்து பீஃப் போடுறது ஒரு இது மாதிரி அப்படி வரும். இது இங்கே வந்து பீஃப் தான், பீஃப் கறி, பீஃப் கறி.
நீங்கள் என்ன ஆர்டர் கொடுத்துட்டீங்களே?
இங்கால வந்துட்டு இது சிக்கன் கறி. இப்போ நாங்கள் என்ன செய்ய போறீங்க நீங்கள்?
நாங்கள்
அண்ணா இங்கே வாங்க. சாப்பாடு எல்லாம் வந்து கண்டு அண்ணா கேட்பேன். அண்ணா வணக்கம். வணக்கம். என்ன செய்வீங்க? என்ன செய்வீங்க? என்ன சாப்பாடு எல்லாம் அண்ணா?
கொட்டி பிரியாணி
இல்லை மற்றது
சான் சாப்பாடு. சான் சாப்பாடு இது 4 பேர் சாப்பிட்ற மாதிரி ரைஸ் வரும். 4 பேர் பரவாயில்ல, உங்களுக்கு
நான் 3 பேர் நினைக்கிறேன். பரவாயில்ல, சமாளி சாப்பிடலாமே.
4 பேர் சாப்பிட்ற மாதிரி ரைஸ் வரும்.
ஆ
ஒரு பீஸ் 2 பீஸ் சிக்கன் வரும். சரியா?
ஆமாம், மத்தியானம் இந்த பிரியாணி.
மத்தியானத்தில் மட்டும்தான் கொட்டி பிரியாணி, கோழி பிரியாணி, பிரியாணி, அஞ்சாம் பிரியாணி.
அதை தேடி தான் வந்தேன்னா நான்
ஆனால் அது வந்துட்டு இல்லை, நாங்கள் இப்போ மத்தியானம் வரையில அதனால எங்களுக்கு பின்னெல்லாம் வந்து நாங்கள் பின்னேரம் வந்த அது இல்லையா. இப்போ நான் இருக்கிற சாப்பிடுவோம். என்ன
நான் சொன்ன மாதிரி என்ன சாப்பாடு
இது வந்து ரைஸ்.
ஓ ஃபுல் ரைஸை போட்டுட்டு நம்ம
நான் சொன்ன மாதிரி
நீங்கள் கேட்டாங்கன்னா உங்களுக்கு வித்தியாசமாக ஓ
செஞ்சோம். நான் போடுற பார்க்கலாம் தானே இருக்கேன், அதையும் நாங்கள் பார்ப்போம். இந்த அண்ணா தான் வந்துட்டு இப்போ ரைஸ் வந்து எங்களுக்கு போட்டு காட்ட போகிறார். நமக்கு வந்துட்டு வேறு லெவலில் வந்துட்டு போடுவார். இப்போ வந்துட்டு கடை திறந்து என்னென்னு சொல்கிற ஒரு 10-15 நாள் வரும். அந்த நேரம் வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் சாப்பிட்னாங்க. ஃபஸ்ட்டு வந்து இப்போ வந்துட்டு சாப்பிட போகிறோம். நாங்கள் எதிர்பார்த்து வந்தோம்னா மெட்ட சாப்பாடு அண்ணா பெட்டி சாப்பாடு.
வட்டி எனக்காக
அங்கால வந்துட்டு கொத்து போடுற அந்த இடத்துல இதில் வந்துட்டு ரைஸ் மட்டும்தான். பிரியாணி எங்கே என்ன போடுறது?
பிரியாணி எல்லாம் 2 மணிக்காங்க.
இல்லை எங்கே வச்சு போடுறது அது?
எதில் தான் போடுவீங்க நம்ம.
அண்ணா பிரியாணி எங்கே வச்சு என்ன போடுறது? பிரியாணி இல்லை அது எங்கே வச்சு போடுறது? பின்னுக்கா? ஓகே
பால் டைம்ல வந்தீங்கன்னா அது
ஓகே, ஒரு நாளைக்கு வருவோமா? அப்போ நீங்களாம் பஸ்ஸா? நீங்களாம் பஸ்ஸா?
யார் இல்லை, அண்ணன்
இல்லை அண்ணா
அண்ணா இல்லையோ? அண்ணா சாமாத்துக்கு போயிருக்கீங்க மார்க்கெட்.
எப்படி போகுது பிஸ்னஸ் எல்லாம்? பரவாயில்ல. அது கதைக்க மாட்டாரோ? ஆ இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா போடுறது வேறு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக கை வேலை செய்ய வேணுங்க. என்ன கறியை கூட பண்ண போறீங்களே? ரெண்டு கோழி கறியா?
பாலங்க இறைச்சி பாலங்க முட்டை இறைச்சும் போட்டு ரோஸ்ட் பண்ணுறது. இது 400. இதில் பீஸ் வந்து சின்ன பீஸ் 400.
450. மற்றது இறைச்சி ரோஸ் இருக்கு, இறைச்சி கறி, மற்றது கோழி பாட்டு, ஈரல், கழுத்து துண்டு எல்லாம் இருக்கு.
கழுத்து துண்டெல்லாம் பெருமே கழுத்து நாங்கள் சாப்பிட்றீங்களே.
ஓ, நல்லா இருக்கு.
இங்கே வாங்க, இதான் வந்துட்டு
ஈரல் இருக்கு, கோழி பாட்டு இருக்கு. மற்றது கனவா
இதில் என்ன விலை என்ன அது?
இது 400, கனவா 450, இறால் ஒரு பீஸ் 450.
400. ஓகே.
மற்றது நெத்தலி மீன் நெத்தலி வரல.
இது என்ன இது?
Soya
Soya sauce. Okay, இதுக்காம வந்துட்டு சாப்பாடு தர போகிறேன். வாவ், நல்லா கிடக்கு என்ன அண்ணா? பக்கம் போட்டு முடிஞ்சிட்டாரு என்ன ஃபாஸ்ட்டாக.
எதுக்கு பண்ண
ம் ம் ஓகே, இப்போ வந்துட்டு நாங்கள் சாப்பாடலாம் வந்தோன்னே பார்ப்போமே. கடைசியாக வந்துட்டு ஒரு ஓம்லெட் வந்துட்டு பெருசாக போட போகிறோமே. அந்த பிரியாணி இந்த ரைஸ் சைஸில் போட போகிறோமே,
பெரிய வாட்டம் ஓப்பன் சைஸ் போடப்பேன்.
கோபி ரைஸில் போட போகிறோமே. மூடுவோம். இதான் வந்துட்டு சிக்கன் ரைஸ் போகிற லெவலில் கிடக்க. ஆம்லெட் போடப்படுது இல்லையா? ஆம்லெட் வாவ், போகிற லெவலில் கிடக்க. ஓகே, எல்லாம் வந்தோம் பார்ப்போமே. என்ன செய்யல நீங்கள்? சாப்பிடல. இப்போ எத்தனை நாளாக கடை வந்து? பரவாயில்ல, நிலைமை போகுது. எல்லாம் சாப்பாடு நல்லா முடியும் இல்லை? இப்போ நாங்கள் இங்கே சாப்பிட்டு பார்த்துட்டு வீட்டில் சொல்ல போகிறோம். தெரியும், நல்லா இருந்தா என்ன? இங்கே வாங்க வாங்க வாங்க.
சாப்பிட்டு போனீங்கன்னா நாளைக்கு
நாளைக்கு வரதான் சொல்லுவேன்.
இந்த கடைக்கு வந்தோம்னா நல்ல சாப்பாடு
நாங்கள் வந்தது பொட்டி பிரியாணி, சுளவு பிரியாணி. அதுக்கு வந்தது இல்லையா மத்தியம். ஓ, இவர் வீடியோ எடுக்க ஏறாம். அவருக்கு சரியான விருப்பம் உங்க கடையில்.
2 நாள்.
2 நாள் வந்து 10 நாளா? 10 நாள். ஓகே, இப்போ வந்துட்டு சாப்பாடெல்லாம் போட்டு நான் போட்டு வந்தோன்னே கொஞ்சம் சாப்பிட்டு என்ன சொல்கிறேன் உங்களுக்கு என்ன? அவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுவோம். சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுவோம்.
அவர் வாழ்த்துக்கள்லாம் சொல்லுவார்.
வாழ்த்துக்கள் சொல்லி வாழ்த்துக்கள். ஓகே, இப்போ நாங்கள் சாப்பிடுவோமே. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்துட்டு சாப்பாடு வேறு இது எங்கே வாங்க, வேறு லெவலில் கிடக்கு என்ன? ஆட்டா எங்கே போகிறோம்? எங்கே வைப்போம்? முதல்ல வைப்போமே, போங்க.
அதுல சாப்பிடுவோம்.
ஏறாமண்ணா உங்களை வருக வருக வர மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். சாப்பாடு பாருங்க, வேறு லெவலில் கிடக்க. என்ன வந்துட்டு ஒரு பிளேட்டுக்கு என்ன இப்படி மூணு பேர் ஒன்றா சாப்பிடுவோமே, இல்லாட்டி என்ன மாதிரி
ஒரு பிளேட் ஒன்று பண்ணி சாப்பிடுவோம், இல்லாட்டி என்ன செய்ய போறோம்?
இப்படி சாப்பிடுவோமே.
இப்படி சாப்பிட்டா சாப்பிடுவோம்.
இப்படி சாப்பிட பிரச்சனை, நீங்கள் ஒரு பிளேட்டில் போட்டு சாப்பிடுங்க.
ஏண்டா அப்படின்னு
ரெடி. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ வந்துட்டு சாப்பாடு வந்து அப்படியே கிட்ட பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நாங்கள் வந்துட்டு புரிஞ்சு எடுப்போமே.
முட்டையை பாருங்க.
முட்டையை வேறு மிக்க வேறு. ஏய், நாங்கள் சரி
சரி, ஓகே. ஒரு ஆள் அப்படியே பங்கெடுங்க.
ஏன்னா கையில் அள்ளி போடுங்க.
ஓ யாரு?
ஏன்னா நீங்க எங்கே பார்த்து அள்ளி போடுங்க. உங்களுக்கு கிட்ட கொண்டு காட்டுங்க.
நான் குழந்தை தானே.
கூட சாப்பிட மாட்டீங்களா?
விரதம்.
இவன் வெயில் டைம் தானே, அதோட கூட வந்து சாப்பிட கூடாது. அரை நாங்கள் வச்சுட்டு போவோம்.
நான் சாப்பிட்டு போகிறேன்.
இப்போ வந்துட்டு வெயில் சொல்லிட்டு இருக்கு.
இதுக்கு வந்து பெரிய கோப்பையா?
நான் முட்டையை போடுறேன்.
பட்டத்தொண்டு அடிச்சாங்க.
சாப்பிட மாட்டீங்களே,
பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறபடியே நிற்கிறேன்.
அவருக்கு கொடுக்க தான் பண்ணணும்.
அதனால நான் கொஞ்சம் குறைச்சி சாப்பிட போறோம்.
அவருக்கு ஒரு பங்கு ஒதுக்குவோம் இஞ்சாலே.
அவரு கண்டோடு சாப்பிட மாட்டேன்.
அவனும் சாப்பிட மாட்டான் பெருசா.
ஓகே, நாங்கள் இப்போ வந்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
சாப்பிடாது.
சிக்கன் கறி இருக்கா? சிக்கன் கறி. வணக்கம்.
மற்றது பார்த்தீங்கன்னா கோழி குழம்பு
கோழி குழம்பு கடைக்கு
ஓகே, பார்த்தீங்கன்னா அப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம்.
சாப்பிட அதான் கொஞ்சம் வித்தியாசமா டிஃப்ரெண்டா இருக்குங்க. சாப்பிட போன திரும்ப
எப்படி ஏறா?
வடிவா இருக்கு அந்த வீடியோ.
சும்மா சொல்லுவீங்க.
வேற லெவலில்
வெங்காயம் ஜாஸ்தி போட்டுருக்கேன்.
நேரம் தான் சொல்ல மாட்டோம்.
கொத்து கூட வெங்காயம் ஜாஸ்தியாக போட்டிருக்கேன் ரைஸுக்கு.
எங்களை மட்டும் இப்படி காலி பண்ண வைக்காதோ. வந்தாலும் கூட இருந்தா வரேன். அது uk வந்து நாங்கள் வாழ்க்கை வந்தது.
சரி, குடும்ப கட்டுறேன்.
உங்களுக்கு காரணம் அந்த அஞ்சு மசாலா ரெண்டு
இருக்கு.
விலைக்கு என்ன பொருளா? டிஸ்கவுண்ட் இருக்கோ? டிஸ்கவுண்ட்
டிஸ்கவுண்டா?
என்ன?
ஓ, டிஸ்கவுண்ட்.
ஓ
என்னதை சொல்றான்னு சொல்றான். ஓமா
எல்லாத்துக்கும் கொண்டாந்து சொல்றாங்க. கிட்ட கொண்டு காட்டணும். சாப்பிட அள்ளி சாப்பிட மாட்டேங்க. மறந்தேன் பாக்க வந்து சாப்பிடுங்க. இங்க வாங்க.
முகத்தையே காட்டி கொண்டிருக்கோம் கேமராமேன்.
ஆ ம் அவ்வளோ சிக்கன் நம்மளுக்கு கொஞ்சம் ம் சிக்கன்
அவருக்கு ஒன்று தீர்த்து விடுங்க.
வேணாக்கிழமை இருக்கு.
எங்கட படிக்கிறாங்க?
உண்மையா ஜீரம் எப்படி இருக்கு ஜீரம்? உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.
ஏன்னா நீ வந்து கை கை சாப்பிடுங்க. காய்ச்சி கை வைக்க போட்டு மாதிரி கையில் நம்ம எப்ப இருக்கும் ஒரே கீழே வச்சு கொண்டு பைக் தலையை தலையை
என்ன மாதிரி தெரியும் உங்களுக்கு? உண்மையிலேயே எப்பயாச்சும் இருந்து சாப்பிட்றதா நான் பதிலாக இருக்கேன்.
அதில் விடுங்க போய். அது உங்களுக்கு வந்துட்டு வேறில் நாங்கள் நினைச்சு பார்க்குற அளவுக்கு வந்து நல்லா இருக்கு சாப்பாடு. என்ன உண்மைக்குமே நல்லா இருக்குது. இப்போ நாங்கள் வந்து இல்லை சாப்பிட்டுட்டு கடைசி அதோட ரொம்ப வேணும். வீட்டில் அந்த ஃபங்க்ஷன் அந்த பிளேட் போட்டு சாப்பிடுவோம். அதே மாதிரி இருக்குது அந்த பெரிய கடையில் சாப்பிட்றது.
ஆனா நீங்க மட்டும்தான் சாப்பிட்டீங்க ஒரு லேக்கு. நாங்க எங்க கோப்பையெல்லாம் சாப்பிட்டோம்.
அதே கோப்பையில் போட்டு சாப்பிடுறீங்க. ஓகே, உண்மையிலே நல்லா இருக்கு. நாங்கள் சாப்பாடு தொடருவோமே, சாப்பிட்டு தொடருவோமே. பார்த்தீங்கன்னா சொன்னால் இதில் வந்து சாப்பாடு வெளியே எல்லாமே வந்து இருக்குது. மரக்கறி கொத்து, முட்டை கொத்து, கோழி கொத்து, மாட்டு கொத்து, கலவன் கொத்து. கலவன் கொத்துன்னு என்ன? மிஸ் கொத்தா?
இவர் வந்து பரத்துறையில ஒரு பிரபல யூடியூபர்
யாருன்னு என்னண்டு
பரத்துறையில பிரபலம் தான்.
பருத்துறையில் அண்ணா யார் என்ன பருத்துறையில்?
பிரபல நெட்டிசன்.
ஆ ஆ
பரத்துறையில ஒரு நெட்டிசன்.
எந்த வயசுலேயே நான் சொல்கிறீங்க டீயை குடிச்சு குடிச்சு. ஆ ஓகே. எவ்வளோ கைந்தண்ணா? அண்ணா என்ன விலை?
இவரை மடக்கலாம் நீங்க.
இவரோட இப்போ காய்ச்சி நாங்களே. இவர் பார்த்தீங்கன்னா லவ் பாக் அந்த கடை என்ன ஓனர். ஓனர் ஒரு நாளைக்கு வருஷத்துக்கு மூணு மட்டும் கடை.
இவர்தான் முதலாளி.
அது வேற வந்துட்டு பொஸ்ஸா
முதலாளி சின்ன பொடி ஹார்ட் ஒர்க் அவ்வளவு.
என்ன சின்ன பையன் சரியா?
அவர்தான் முதலாளி.
என்னண்டு வேற முதலாளி கூட்டாளி யார்?
அவர்தான் முதலாளி. ஹார்ட் ஒர்க் கணக்கு
கைந்தனா பே பண்றாரு எங்களுக்கு அண்ணா கைந்த ஜெயராமண்ணா.
அவர் முந்தி பிடிச்சி இந்த தொழில் தானே அவர்
என்னண்டு என்னண்டு 2050 சாப்பிடு நல்லா இருக்கு.
டிஸ்கவுண்ட் இல்லையா? 50 ரூபா.
50 ரூபா டிஸ்கவுண்ட் போட மாட்டீங்களே?
பிரச்சனை இல்லை.
ஓகே சந்தோஷமா நான் சாப்பாடுல முதல்ல இருக்கேன். நல்லா இருக்குது அண்ணா. நல்லா கதைச்சு எங்களுக்கு நல்ல சப்போர்ட் ஒன்று தந்திருக்கார். நன்றி.
அவர் சின்னதுல இருந்து அப்படித்தானா? நல்லா
ஆ
தெய்வம் என்ன
என்ன
கடை போர்டை கொஞ்சம் காட்டுங்க.
அது காட்டியாச்சு காட்டியாச்சு.
தோட்டத்துல என்ட்ரி எடுத்துருவோம்.
நீங்கள் சொல்கிற கூட நான் காட்டிட்டோமே. ஓகே அண்ணா போட்டுறேன். பாய். நல்லபடியாக வந்துட்டு சாப்பிட முடிஞ்சு என்ன உண்மைக்கு வந்துட்டு எல்லாம் காசு போட்டு சாப்பிட்றாங்களே.
ஓ சாப்பிட்டோம், மனசாலையும் வயிறாலையும் சாப்பிட்டோம்.
காசு போட்டு சாப்பிட்டு எங்களுக்கு 50 ரூபா டிஸ்கவுண்ட் தந்திருக்கணும்.
டிஸ்கவுண்ட் வந்துருக்கணும்.
பெரிய ஒரு சந்தோஷம். நல்ல சாப்பாடு.
அது சித்திரை வருஷத்தை முன்னிட்டு அந்த உண்மையாக வந்து வந்து சாப்பிட்டு பாருங்க, அப்படி நல்லா இருக்குண்ணே.
ஆ கண்டிப்பாக வந்து இந்த அண்ணன் வந்து கடையில் சாப்பிடுவாங்க. வந்து வேற லெவலில் இருக்கும். ஓகே, இவ்வளோ நம்ம இந்த வீடியோ அந்த நான் சாப்பிட்டதுல பிள்ளைகள் இருந்தால் மன்னிக்கணும். என் பிள்ளைகளாக்கே
ஒரு பிள்ளையும் இல்லை.
என்ன நாங்கள் கையால அள்ளி போட்டுனாங்க.
அள்ளி போட அது பிள்ளையே யூடியூப்ல பேர் நாங்கள் சொல்கிறேன்
கல்யாண கையெல்லாம் அந்த
VKJT
VKJT vlog. Okay, இவ்வளவுதான் வந்துட்டு இந்த வீடியோ.
மறந்துடுவீங்க.
இந்த வீடியோ கருத்துக்கள் வந்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பாய்.